அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜப் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் ஓதக்கூடிய சிறப்பு மிகுந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே ரஜப் மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி 10 நாட்களில் இருக்கோம். இந்த நாளில் இரவு நேரங்களில் நம்ம அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அப்படி இரவில் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த குட்டி திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நம்ம 100 முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதற்குமே அல்லாஹ் தாலா நமக்கு எந்த தேவையுமே மிச்சம் இல்லாத அளவிற்கு அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பானா. எனக்கு இந்த தேவை நிறைவேறலை அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாதாம். அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்தான தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய மகத்துவமான அதிகமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான குட்டி திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுபஹானல்லாஹில் அஹதி சமதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே தூய்மையானவனாக இருக்கிறான், இன்னும் அவன் ஒருவனாகவும் தேவைகள் அற்றவனாகவும் இருக்கிறான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க. இந்த திக்ரை நம்ம ரஜபுல இருக்கக்கூடிய கடைசி 10 நாட்களில் தினமும் இரவில் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி 100 முறை நம்ம சொல்லிட்டு நம்ம இந்த வருடம் முழுவதற்குமே நம்ம துஆ கேட்டுக்கொண்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதுமே நமக்கு எந்த தேவையுமே மிச்சம் இருக்காதாம். ஏன்னா இந்த ஒரு திக்ரில் சிறந்த அல்லாஹ்வினுடைய 2 திருநாமங்கள் இருக்கு. அதாவது அஹத், அவன் ஒருவன், சமத் அப்படின்னா தேவைகள் அற்றவன். இந்த சமத் அப்படிங்கிற ஒரு அல்லாஹ்வினுடைய பெயருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்கு. ஏன்னா தேவைகள் அற்றவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது அல்லாஹ் நமக்கு ஒரு தேவையையும் விட்டு வைக்க மாட்டான். எல்லா தேவைகளையுமே கபூலாக்கி எந்த தேவையுமே இல்லாத அடியாராக அல்லாஹ் நம்மளை மாற்றுவான். அப்படிப்பட்ட வார்த்தை, அப்படிப்பட்ட அழகான அல்லாஹ்வினுடைய பெயரும் இந்த திக்ரில் இருக்குது. இன்னும் சுபஹான் அல்லாஹ் அப்படிங்கிற திக்ரும் இருக்குது. சுபஹான் அல்லாஹ் அப்படிங்கிறத நம்ம ஒரு முறை சொன்னாலே நமக்கு 100 நன்மைகள் எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது, நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது, இன்னும் தர்மம் செய்த நன்மையும் அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது இந்த சுபஹான் அல்லாஹ்விற்கு. அதையும் நம்ம இந்த திக்ரில் நம்ம சொல்லிடுறோம். இன்னும் அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமங்கள் இருக்குது. ஒன்று அஹத் அப்படிங்கிற திருநாமம், இன்னும் அனைத்தையுமே உள்ளடக்கிய அல்லாஹ்வினுடைய அத்துணை பெயர்களையும் உள்ளடக்கிய அல்லாஹ் அப்படிங்கிற இஸ்முல் ஆலமும் இதில் இருக்குது. எனவே இந்த மகத்துவமான குட்டி திக்ரை இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபிலுடைய கடைசி 10 நாட்கள் நம்ம அன்றாடம் தொடர்படியாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டேவாவது 100 முறை நம்ம ஓதிட்டு வரணும். இதை வந்து பீரியட்ஸ் டயத்தில் கூட ஓதலாம், தாராளமாக ஓதலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இதை ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை தேவைகளுக்குமே அல்லாஹ் பொறுப்பேற்று எந்த தேவையுமே மிச்சமில்லாத அடியாராக அல்லாஹ் நம் அனைவரையுமே மாற்றுவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.